அட பப்பள அப்பாலே, ஐயா பப்பாள அப்பாலே, ஐயா பப்பள பப்பள பல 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 பப்பள பல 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 பல. தமிழ் வளர்த்த பெரியவர்கள் நாடகத்தில் சின்னவரார் வந்தாருக்கு.
சபை வளர்த்த பெருந்தலைவர் நாடகத்துக்கு வந்தேனுங்க.
அட சபை வளர்த்த பெரியவர்கள் நாடகத்தில் சின்னவரார் வந்தாருக்கு. நாடு மாற்றும் தமிழ் ஏடு மாற்றும் நாகரிக கோமாளி நாத்தாளுக்கு.
ஆட்டம் ஆடி பாட்டி பாடி அழகான மேடை ஏறி வந்தேனுங்க.
ஆட்டமாடி தங்க பாட்டு பாடி அழகான மேடையை வந்தாருக்கு.
ஆட்டம் ஆடி பாட்டி பாடி அழகான மேடை ஏறி வந்தேனுங்க.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான மேடையை வந்தாருக்கு.
ஆட்டம் ஆடி பாட்டி பாடி அழகான மேடை ஏறி வந்தேனுங்க.
ஐயா கோட்டார விட்டாங்க கோட்டார குடிப்பை சேமிக்கிறது குடிக்குடிப்பை சேமிக்கிறது.
வந்தேனுங்க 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 வெங்காயம் வந்தேனுங்க.
அமைதி அமைதி பேசாத. போதுமான கூட்டம். நீங்க அமைதியாக இருந்தா நாடக சிறப்பாக இருக்கும். பேசாத அம்மா. ஏய், நானுமே வடிவமாய் விளங்கக்கூடிய எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரையும் காத்து ரட்சிக்க வேண்டும். முத்தொழிலுக்கும் முதல்வனாய் விளங்கக்கூடிய
ஆ ஆ பேசாதீங்க ஐயா.
முருகப்பெருமான் பாதங்களை வணங்கியும் கலையாத கல்வியும் குறையாத செல்வமும் ஒரு கபடு வராத நட்பும் ஆய கலைகள் அறுபத்தி நான்கினையும் நமது நாவிலே அமைய செய்து கலைவாணி பொற்பாத கமலத்தை மாதா பிதா குரு தெய்வங்கள் பாதங்களை வணங்கியும் எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தை கண்டு களிக்க வந்திருக்கும் உங்கள் அனைத்து உள்ளங்களுக்கும் எங்கள் நாடக குழுவின் சார்பாக முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அட சித்தா சித்தா குருவி சின்னத்தா சேவரத்துல பொண்ணு மேல கணக்குத்தான்.
சித்தா சிட்டாடி ஜுனிதா சேவரான மழை காணிக்கிட்டான்.
சித்தா சித்தா குருவி கிணத்துத்தா சிவாந்திர பொண்ணு மேல கணக்குத்தா.
சுட்டா சுட்டாடி சுடிதான் சேவரதன பொண்ணு மழை காணிக்கிட்டான்.
காத்தாடினா காத்தாடி விட போற காத்தாடி
காத்தான காத்தான விட போறேன் காத்தாடி.
விட போற காத்தாடி எந்த ஊரு கூத்தாடி
என்ன எந்த ஊரு கூத்தாடி?
விட போற காத்தாடி எந்த ஊரு கூத்தாடி
எந்த ஊரு கூத்தாடி? வந்தவாசி கூத்தாடி.
எந்த ஊரு கூத்தாடி வந்தவாசி கூத்தாடி
எந்த ஊரு கூத்தாடி? சூரியகுப்பம் கூத்தாடி.
சித்தா சித்தா குருவி கிணத்துத்தா.
சேவரதன பொண்ணு மழை காணிக்கிட்டான்.
ஆனா முத்து மேல முத்த முறைக்கு பாராட்டு.
மோட்டு மலை முந்த முறைக்குது பாரு அந்த
ஆனா முத்து மேல முத்த முறைக்கு பாராட்டு.
மோட்டு மலை முந்த முறைக்குது பாரு அந்த
வீட்டு கொத்தடிக்க போல கதை.
சுட்டா சுட்டாடி சுடிதான் சேவரதன பொண்ணு மழை காணிக்கிட்டான்.
பாராப்பட்டி இறக்கும் காலவட்ட சிறக்கும்.
காலை விட்டா இருக்கும்
பாராப்பட்டி இறக்கும் காலவட்ட சிறக்கும்.
பாராவது இருக்கும் காலை விட்டா இருக்கும்.
வெள்ளு புதுக்கு மேல இருக்க பாதி நாள் உறக்கும்.
சுட்டா சுட்டாடி சுடிதான் சேவரதன பொண்ணு மழை காணிக்கிட்டான்.
ஆனா எனக்கு என்ன ஓட்ட யாரு கட்டிக்க மாட்டேன்.
எனக்கெல்லாம் ஓட்ட எனக்கு அடிக்க மாட்டேன்.
எனக்கு என்ன ஓட்ட யாரு கட்டிக்க மாட்டேன்.
எனக்கெல்லாம் ஓட்ட எனக்கு அடிக்க மாட்டேன்.
உங்களை கேட்ட தோலு மேல கைய
சுட்டா சுட்டாடி சுடிதான் சேவரதன பொண்ணு மழை காணிக்கிட்டான்.
கணக்குத்தான். அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, வருங்கால வாலிப நண்பர்களே, மாதர் குல மாணிக்கங்களே, மாணவ செல்வங்களே, அறிஞர்களே, கலைஞர்களே, கலை வளர்ந்த கலைவான்களே, உங்கள் அனைத்து உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு மனமார்ந்த நன்றி வணக்கம். கலை வளர்ந்த நமது கிராமம், கலையை மதிக்கத்தக்க நமது கிராமம், எங்களைப் போல சிறப்பு மிக்க நாடக நடிகர்களை உருவாக்கிய கலை பிறந்த நமது கிராமம், என் நாட்டுக்கும் பொன்னாடாக விளங்கக்கூடிய நமது சென்னாவரம் கிராமம். அழகான இந்த கிராமத்திலே நீங்கள் எல்லாம் கண்டு ரசிப்பதற்காக, நீங்கள் எல்லாம் கண்டு மகிழ்வதற்காக எங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பினை தந்த அன்பு உள்ளங்கள், நமது சொந்த பந்தங்கள், இந்த விழா குழுவினர்கள், உங்கள் அனைத்து உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு மனமார்ந்த நன்றி வணக்கம். சைலன் ஆட்டம் பார்க்க வந்தவங்க, கலைதேவி ஆட்டம் பார்க்க வந்தவங்க, நீங்க அமைதியா உட்கார்.
ஆட்டமாக்க வந்தவங்க கலைதேவி ஆட்டமாக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
ஐயா ஆட்டம் பார்க்க, அம்மா ஆட்டம் பார்க்க, நீங்க ஆட்டம் பார்க்க வந்தவங்க, கலைதேவி ஆட்டம் பார்க்க வந்தவங்க, அமைதியா உட்காருங்க.
கூட்டத்தையும் கூட்டிக்கிட்டு இந்த கும்பலத்தை கூட்டிக்கிட்டு நீங்க கூச்சலத்தான் போடாதீங்க.
கூட்டத்தையும் கூட்டிக்கிட்டு எங்களுக்கு கும்பலத்தான் கூட்டிக்கிட்டு பணியில கூச்சலத்தான் போடாதீங்க.
அடடா ஆட்டம் பார்க்க வந்தவங்க கலைதேவி ஆட்டம் பார்க்க வந்தவங்க
அமைதியாக உட்காருங்க.
அழகான கூட்டத்திலே இந்த அழகான கூட்டத்திலே ஐயா ஆட்டு போட்டு துப்பாதீங்க.
அழகான கூட்டத்திலே இந்த அழகான சபை தனியிலே நீங்க ஆத்து போட்டு துப்பாதீங்க.
அழகான கூட்டத்திலே நீங்க மாவா போட்டு துப்பாதீங்க. நீங்க ஆட்டு போட்டு துப்புனீங்கன்னா வாயில மாவா போட்டு துப்புனீங்கன்னா உங்களுக்கு வாயில்
ஆட்டமக்க வந்தவங்க கலைதேவி ஆட்டமக்க வந்தவங்க உட்காருங்க.
சைலண்ட் பேசாத சரிதான்பா கோபாலு சரிதான். இந்த அழகான மேடையில் இன்றிரவு திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் வந்தவாசி அடுத்து சூரிய குப்பம் கிராமம் எங்கள் ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் தெய்வ திரு கலை தன்றல் காசிநாதன் ஐயா குழுவினர். எங்கள் நாடக மன்றத்தின் உரிமையாளர் திண்டிவனத்தைச் சேர்ந்த என் அசோக்குமார் அவர்கள்.
எங்கள் நாடக மன்றத்தின் ஆசிரியர் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வெள்ளிமேடு பேட்டை அடுத்த வட சிறுவலூர் கிராமம் எங்கள் ஹார்மோனிஸ்டர் இசைக்குயில் எஸ் நடராஜன் அவர்கள். நாடக மன்றத்தின் நிர்வாகம் நமது வந்தவாசி அடுத்த சேதராகுப்பம் கிராமத்தை சேர்ந்த எஸ் முருகன் அவர்கள். இவர்களின் குழுவினராகிய நாங்கள் இன்றிரவு நீங்கள் எல்லாம் கண்டு ரசிப்பதற்காக எதற்காக இந்த நாடகம்? அமதி சைலன்ஸ். பாராகிய இந்த உலகத்திலே இந்த மண்ணிலே மனிதன் பிறப்பது ஒரு நாள், இந்த மண்ணிலே புகழோடு இருப்பதும் ஒரு நாள், அவர்கள் இறப்பதும் ஒரு நாள். இந்த மண்ணிலே நாம் பிறந்து விட்டால் மட்டும் போதாது, நாம் பிறக்கும் பொழுது பிரம்மதேவன் இறப்பையும் சேர்த்து எழுதி விடுகிறான். முந்தி தவமிருந்து முன்னூறு நாட்கள் ஒரு தாயின் கருவறையிலே உருவாகிறோம். தாயின் கருவறையிலே உருவாகி இந்த தெருவறையிலே நடக்க செய்கிறோம். கருவறையிலே உருவாகி இந்த தெருவறையிலே நடக்க செய்து இறுதியாக நம் ஆன்மா கல்லறையில் போய் சேர்கிறது. இதுதான் மனிதனின் மூன்றே நாள் வாழ்க்கை. நாம் பிறக்கும் பொழுது கருவறை, நாம் நடக்கின்ற பொழுது தெருவறை, நாம் இறந்த பிறகு கல்லறை. இந்த பூமியிலே நாம் பிறக்கும் பொழுது தமது தாயின் வயிற்றில் இருக்கக்கூடிய பன்னீர் குடத்தை உடைத்துக் கொண்டு வெளிவருகிறோம். இந்த உலகத்திலே ஒரு உயிர் பிறக்கும் பொழுது பெற்றெடுத்த தாய் அவள் வயிற்றில் இருக்கக்கூடிய பன்னீர் குடத்தை உடைத்துக் கொண்டு வெளிவந்து நாம் வாழ்வாங்கு வாழ்ந்து தமது ஓட்டத்தை முடித்த பிறகு தம் உடலை விட்டு ஆன்மா பிரிந்த பிறகு உற்றார் உறவினர்கள் சொந்த பந்தங்கள் நமக்காக இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிலே தண்ணீர் குடத்தை உடைப்பார்கள். நாம் பிறக்கும் பொழுது பன்னீர் குடம், நாம் இறக்கின்ற பொழுது தண்ணீர் குடம். நீராலே உருவாகிய நமது ஆன்மா, நீராலே உருவாகிய நமது பிம்பம் நீராலே பிண்டமாக கரையப்படுகிறது. வாழ்வாங்கு வாழ்ந்து இறைவனோடு பாதத்தை அடையும் பொழுதும் இறந்த நம் உடலுக்கு ஒரு குளியல். இந்த பூமியில் நாம் பிறக்கும் பொழுதும் நாம் பிறந்த உடனே ஒரு குளியல். ஆனால் இந்த பூமியிலே நாம் பிறக்கும் பொழுதும் கரத்தில் எதையும் எடுத்து வரப்போவது கிடையாது. நாம் இறக்கும் பொழுதும் கரத்தில் எதையும் எடுத்து போவது கிடையாது. இந்த மண்ணிலே நம் உடலானது அழிந்தாலும் தாம் செய்த தான தர்மங்கள், தாம் செய்த புண்ணியங்கள் தமது பெயரை பாதுகாத்துக் கொள்ளுமா? வாழையடி வாழையாக நம் வம்சங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்குமா? இதே நமது சென்னாவரம் கிராமம், நமது மேட்டு தெருவிலே சீரும் சிறப்போடு வாழ்ந்து பேரும் புகழும் பெற்று பிள்ளைகளையும் பெற்று பேர குழந்தைகளையும் கண்டு இன்று இறைவனோட பாதத்தை அடைந்திருக்கும் நீலா என்று சொல்லக்கூடிய நீலாவதி அம்மையார், நீலா என்று சொல்லக்கூடிய அம்மையார் இறைவனோடு பாதத்தை அடைந்திருக்கிறார்கள். காலம் சென்ற அம்மையார் பேரும் புகழும் பெற்று தான தர்மங்கள் செய்து அம்மையார் உடல் இந்த மண்ணிலே அழிந்தாலும் அவர்கள் ஆன்மா இறைவனோடு பாதத்தில் இளைப்பாற வேண்டும், முக்தி மோட்சம் அடைய வேண்டும். மோட்சம் என்றால் என்ன? சாலோப சாமீப சாரூப சாயுச்சம் என்று சொல்லும்படியான நான்காம் பதவி. எல்லாம் வல்ல இறைவன் அந்த வைகுந்த வாசன் அந்த எம்பெருமான் பாதத்தை அடைய வேண்டும். அவர்கள் ஆன்மா மீண்டும் இறைவனோடு பாதத்தை சேர வேண்டும் என்பதற்காக இந்த அழகான மேடையில் இன்றிரவு எங்கள் கலைதேவி நாடக மன்ற குழுவினரால் நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு உலகம் போற்றும் உத்தமி, நாடு போற்றும் நல்ல தங்கால் சரித்திரம்.
உலகம் போற்றும் முத்தமி, இந்த நாடு போற்றும் நல்ல தங்கால் சரித்திரம். இந்த நாடு போற்றும் நல்ல தங்கால் சரித்திரம், நல்ல தங்கால் சரித்திரம் என்ற ஒரு சமூக சரித்திர நாடகம் நடத்த இருக்கிறோம். அமைதி காத்து நாடகத்தை சிறப்பித்து தரும்படி நீங்க எவ்வளவு அமைதியா இருக்கிறீங்களோ அவ்வளவு நாடகம் சிறப்பா இருக்கும். அரிய வாய்ப்பு தந்த அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி, வணக்கம். சைலன்ஸ். தந்தனத்தா பாட்டுக்கார வந்த வாசி ஆட்டக்கார தந்தனத்தா அட தந்தனத்தா ஓட தந்தனத்தா பாட்டுக்கார வாசி
ஓடி வந்த மேடையிலே ஆட்டமாட,
ஆட வந்த மேடையில போட வந்த ஆட விட்டு ஓடி விட்டா கூட்டத்தோடு.
ஆட வந்த மேடையில பாட வந்த என்ன மட்டும் ஆட விட்டு ஓடிவிட்டார் கூட்டத்தோடு.
ஆடுறே ஆடுறே ஆட்டப்பாரு, பாடுறே பாடுறே பாட்டை கேளு.
ஆடுறி ஆடுறி ஆட்டம் பாரி, பாடுறி பாடுறி பாட்டை கேளு. ஓடி வந்த மேடையில ஆட்டமாட,
துன்பம் வரும் வேலையில சிரிங்க, சொல்லி வச்சா வல்லவாறு சரிங்க சரிங்க.
துன்பம் வரும் வேலையில சிரிங்க, சொல்லி வந்தார் வள்ளுவாரு சரிங்க சரிங்க.
துன்பம் வரும் வேலையில சிரிங்க, சொல்லி வச்சா வல்லவாறு சரிங்க. தந்தனத்தா பாட்டுக்கார வந்தவாசி ஓடி வந்த மேடையில் ஆட்டமா.